வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த கேக் செய்கிறதுக்கு no oven, no egg, no cream, no sugar, no maida. ஆனால் நம்ம கேக் பண்ண போகிறோம். இதுக்கு 4 இல்லைன்னா 5 ஸ்லைசஸ் ஆஃப் ப்ரெட் எடுத்துக்கிறோங்க. இந்த ப்ரெட்டில் இருக்கிற எட்ஜஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ அந்த மாதிரி கட் பண்ண எட்ஜஸை த்ரோ பண்ணிடாதீங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. டைம் கிடைக்கும்போது மிக்சியில் ஒரு ரன் விட்டு அதை ப்ரெட் க்ரம்ஸ் கிடைக்கும், அதை ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நமக்கு எப்போ தேவைப்படுதோ ப்ரெட் க்ரம்ஸ் அப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்லைசஸ் ஆஃப் ப்ரெட்டில் இருக்கிற ஓரத்தெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ ப்ரெட் ரெடி ஆகிடுச்சிங்க நமக்கு. அடுத்தது நமக்கு ஒரு பேஸ்ட்டு வேணும். அதுக்கு any chocolate or any chocolate biscuit எடுத்து அதை பொடி பண்ணி ஒரு பவுலில் வச்சுக்கிறோம். அதில் ஒரு 5 to 6 tablespoon of milk add பண்ணுறோம். ஆட் பண்ணாக்கா அது நல்லா ஊறிடும். அப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டோன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். முதலே நிறையா மில்க் ஆட் பண்ணிட வேண்டாம், கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு கலந்து விட்டுக்கிட்டே வரும்போது தெரியும் எவ்வளோ தேவைப்படும்னு சொல்லிட்டு. ரொம்ப ஆட் பண்ணிட்டிங்கன்னா தண்ணி ஆகிடும். ஸோ நம்ம கொஞ்சம் கிராஜுவலாக ஆட் பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ இதுதாங்க பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நாங்கள் ஆட் பண்ண போகிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுலில் சுகர் சிரப் செய்ய போகிறோம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் சுகர் பவுடர் எடுத்துக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கிறோம். நமக்கு சுகர் சிரப் கிடச்சிடும். இவ்வளோதாங்க. இது மூணும் ரெடியாக இருந்ததுன்னா நம்ம கேக் பண்ணலாம். ப்ரெட்டு, அந்த பேஸ்ட்டு அண்டு சுகர் சிரப்பு. இப்போது ப்ரெட்டை வந்து பிளேட்டில் வச்சு அந்த சுகர் சிரப்பை கோட் பண்ண போகிறோம். ஒரு 1/2 டீஸ்பூன் சுகர் சிரப் எடுத்து ஈவனாக கோட் பண்ணிக்கிறோம். அதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். அந்த ப்ரெட் மேலே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம்.
ஸோ இதே போல் எல்லா ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட்டுக்கும் பண்ண போகிறோங்க. இதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டு ஸ்லைஸ் வச்சு அதுக்கு மேலே சுகர் சிரப்பை கோட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த பேஸ்ட்டை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். இதை வந்து எல்லா ஸ்லைசஸ் ஆஃப் ப்ரெட்டுக்கும் சேம் ப்ரொசீஜர் ரிப்பீட் பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க. நம்ம குக் பண்ண போகிறதில்ல, பேக் பண்ண போகிறதில்ல. Only we are making. இதை செய்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பொறுமை மட்டும்தாங்க வேணும். மூணே மூணு ingredients தாங்க. ப்ரெட்டு, அந்த பேஸ்ட்டு, சுகர் சிரப்பு. நம்ம வீட்டிலே செஞ்சுன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். காஸ்ட் எஃபெக்ட் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கே தெரிய வரும். எண்ட் ஆஃப் the டே எல்லா கேக்கும் ஒரே டேஸ்ட்டு தாங்க கொடுக்குது. நான் இதை செஞ்ச பிறகு, இதை சாப்பிட்ட பிறகு தான் இதை சொல்கிறேன் நான். இதுக்கு நம்ம எந்த சுகரை ஆட் பண்ணல, எந்த கீ க்ரீம் எதுவும் ஆட் பண்ணல, maida எதுவும் இல்லை. அழகாக அந்த ப்ரெட்டை வச்சே நான் பண்ணிடலாம். Simple and easy recipe. இப்போது மிச்சம் இருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து எல்லா சைடும் ஈவனாக கோட் பண்ணிவிடுங்க. இந்த 5 ஸ்லைசஸ் ஆஃப் ப்ரெட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு மிச்சம் இருக்கிற பேஸ்ட்டை எல்லா சைடும் நம்ம ஈவனாக அந்த சைட்லெல்லாம் கோட் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட்டு நம்ம முடிக்கிற டைம் வந்தாச்சு.
இப்போ பாருங்கள், எங்கெல்லாம் கேப் தெரியுதோ அங்கெல்லாம் கவர் பண்ணிடலாம் அந்த பேஸ்ட்டை வச்சு. இப்போ கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது பார்க்குறதுக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து ஸ்மூதன் பண்ண போகிறோம், அதாவது லெவல் பண்ண போகிறோம். சர்ஃபேஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஈவனாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஸ்மூத்தனிங் பண்ணுறோம். பாருங்கள், இது வரைக்கும் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க please subscribe my channel. And subscribe பண்ண அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடுறோம், எக்ஸ்ட்ரா இருக்கிற பேஸ்டெல்லாம் எடுத்துடுறோம். இப்போ ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும் அந்த ஸ்மூதன் பண்ண அப்புறம். இப்போது இந்த எந்த ஒர்க் பண்ணாலும் நீட் அண்ட் டைடியாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ கீழே அந்த இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பேஸ்டெல்லாம் நம்ம ஒரு டிஷ்யூ வச்சு நீட்டாக தொடச்சி விட்டுடலாம். பார்க்குறதுக்கு மெஸ்ஸியாக இருந்தது. இப்போ பாருங்கள், இதெல்லாம் க்ளீன் பண்ண அப்புறம் பாருங்கள் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கேக்கு ஒரு கேக் ஷேப் வந்தாச்சு நமக்கு. இப்போது பிளாக் ஃபாரஸ்ட் கேக் மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே கூட விட்டுக்கலாம், நம்ம ஏதாவது டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஏதோ ஒரு எந்த பிஸ்கெட் இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து ஒரு க்ரம்ஸ், பிஸ்கட் க்ரம்ஸ் பண்ணி இது மேலே தூவி விடலான்னு எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. ஸோ எனி பிஸ்கெட்டை வந்து மிக்சியில் ஜாரில் ஒரு ரன் விட்டு அந்த க்ரம்ஸ் கிடைக்கும், அதை வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு மோல்டு வச்சுருக்கேன், அது ஒரு ஷேப் வரணுங்கிறதுக்காக. இப்போ அந்த பிஸ்கட் க்ரம்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன் ஈவனாக. அது இல்லைனாலும் நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம், அது ஆப்ஷன் தான் இது. இதுவும் அதே மாதிரி எல்லா சைடும் இந்த பிஸ்கட் க்ரம்ஸை கோட் பண்ணிக்க போகிறோங்க.
இப்போ எல்லாமே வந்து அழகாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது செய்யும்போது தான் எவ்வளோ இந்த கேக்கோட அருமையே எனக்கு தெரிய வந்தது. பேக்கர்ஸ் எல்லாம் கையெடுத்து கும்பிடணும். அவ்வளோ ஒரு க்ரியேட்டிவிட்டி இருந்தால் தாங்க இது பண்ண வரும். பொறுமை இருக்கணும், பொறுமை ரொம்ப முக்கியம். க்ரியேட்டிவிட்டி இருக்கணும். இது ஒரு ஆர்ட்டுங்க. ஆக்சுவலாக குக்கிங் எப்படி ஒரு ஆர்ட்டோ அது மாதிரி பேக்கிங் ஆல்சோ ஒரு ஆர்ட்டு தான். பேக் பண்ணுறவங்க நிறைய திங்ஸ் வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சு நான் பண்ணிக்கிட்டேன். இவ்வளோதாங்க, நம்ம கேக் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு நீங்கள் என்ன டெக்கரேட் பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருந்த ஒரு சின்ன சின்ன சாக்லேட்ஸ் வச்சுட்டு நான் மேலே வச்சுக்கிட்டேன். இதை கட் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், நல்ல லேயர்ஸ் தெரியுது பாருங்கள். Chocolate layer, bread layer அப்படி தெரியுதுங்களா? ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. நம்ம கடையில் வாங்குகிற கேக்கு என்ன டேஸ்ட்டோ அதே டேஸ்ட்டாகவும் இருந்தது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.